13/8/2024 செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையும், 6 மணி வரையும், 6 மணி முதல் 6 மணி வரையும் ஒரு நாள் அடையாள கடையடைப்பு போராட்டம். இந்த போராட்டம் எதற்காக என்று சொன்னால், பாதாள சாக்கடை திட்டம் தோன்றி பிறகு இந்த திண்டிவனமே ஒரு மயானமாய் மாறிவிட்டது. அதை பலமுறை நாங்கள் சொல்லியும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதே போன்று இந்த நகரத்தில் இங்கே இருக்கிற காய்கறி மார்க்கெட்டு பழுதடைஞ்சு போய் உள்ளது. அந்த காய்கறி மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக அதுக்கு கழிப்பறை இல்லை. இங்கே மாட்டுத் தொல்லை அதிகமாக இருக்கிறது. அதையும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இந்த நகராட்சியில் இருக்கிற உட்புறத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 1 13லிருந்து 36 வரை இருக்கின்ற கடைகளுக்கு இதுவரையில மின்சாரமே இல்லை. பில்டிங் கட்டணத்துக்கு மின்சாரம் இல்லை. இதையெல்லாம் கண்டித்து தான் இன்றைக்கு 13ஆம் தேதி நாளை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் இருக்கின்றது. கடையடைப்பு போராட்டம் இருக்கிறது. அந்த கடையடைப்பு போராட்டத்துக்கு மக்களே முன்வந்து நாங்கள் போய் அழைப்பு சொல்லுகின்ற பொழுது இது தேவை, இந்த போராட்டம் அவசியம் தேவை. இந்த நேரு வீதியில வியாபாரம் செய்கின்றவர்கள்லாம் இன்னைக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் இங்கே ரோடிலே நடக்க முடியவில்லை. இங்கே இருக்கின்ற நகராட்சியினுடைய மார்க்கெட்டில் இருக்கின்ற அந்த கழிப்படத்தில் தண்ணி நிற்குது. அந்த தண்ணி நிற்கல. இங்கே இருக்கிற ரிப்போர்ட்டை போய் பாருங்க, புழு நெளிந்து கொண்டிருக்கிறது. புழு நெளிந்து கொண்டிருக்கிறது. அந்த புழு காய்கறியிலையோ அல்ல காய்கறி வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் மேலேயோ உட்கார்ந்தால் அந்த புழு என்ன ஆகும்? அந்த அவர்களுடைய காய்கறி வாங்கி செல்கின்ற நிலம் என்ன ஆகும் என்று நினைத்து பாருங்கள். ஆனால் இதையெல்லாம் அதே போன்று மாடு ஒரு நாளைக்கு 10 மாடு 20 மாடு வந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மாடு பிடிச்சிட்டாங்க. ஆனால் திண்டிவனம் நகராட்சியில் மாடு பிடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, மாடு பிடிக்க மாட்டுறாங்க. இதுதான் இது. அதாவது இந்த நகராட்சி எங்களுக்கு இதை சரிவர எங்களுக்கு செய்து தர வேண்டும் சொன்னால், நாங்கள் நிரந்தர மார்க்கெட் எங்களுக்கு தரவில்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக கூட தயங்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு 40 ஆண்டு காலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே இருக்கின்றவர்கள் வேற வழி இல்லை. கொரோனாவுக்கு பிறகு திண்டிவனத்தில் வியாபாரம் செய்கின்ற வியாபாரம் மாறி போய்விட்டது. வியாபாரத்தலைமை மாறி போய்விட்டது. எல்லாம் வந்து டாடா ஏசியில் வியாபாரம் போயிடுச்சு.
இங்கே இந்த தொழிலும் போது இந்த தொழில் திண்டிவனம் காய்கறி எங்கள் சங்கத்தில் 150 பேர் உறுப்பினர் இருக்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு கடையில் 5 பேர் வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட இங்கே 30க்கும் மேற்பட்டவர்கள் தொழிலாளிகள் வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கு 500 600 பேர் இங்கே இந்த 600 குடும்பம் இங்கே இந்த பஜாரை, இந்த வியாபாரிகளை, காய்கறி வியாபாரிகளை நம்பி இருக்கின்றார்கள். எனவே இதற்கு அரசாங்கம் உடனடியாக ஒரு தீர்வு செய்ய வேண்டும். இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா அவங்க பல முறை சொல்லிட்டோம், பல முறை கேட்டுட்டோம். எங்களுக்கு அது எந்த விதமான வாய்ப்புமே எங்களுக்கு கிடைக்கல. 40 வருஷமா சொல்கிறோம். இந்த திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சி பஸ் நிலையத்தில் ஒரு செயல்படாத கழிப்பறை இருக்கிறது. இந்திரா பஸ் ஸ்டாண்டில் ஒரு செயல்படாத ஒரு கழிப்பறை இருக்கிறது. அவ்வளோதான். இந்த நகரத்தில் 1 லட்சம் பேர், 1,50,000 பேர் தினசரி வந்து செல்லுகின்ற இந்த நகரம், இந்த நகரத்துக்கு ஒரு கழிப்பிடம் கிடையாது, ஒரு கழிப்பிடம் கிடையாது. இந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு ஒரு கழிப்பிடம் கிடையாது. இதையெல்லாம் சீரமைக்க சொல்லி பல தடவை நாங்கள் மனு கொடுத்துருக்கிறோம். மின்சாரம், அதாவது இந்த மார்க்கெட் மின்சாரமே கிடையாது. 1963 அடிக்கல் நாட்டி 68 முடித்தாங்க அதை. அதுலேருந்து இது வரைக்கும் அந்த உள்கடைகளுக்கு மின்சாரம் இல்லை. மின்சார இணைப்பு இல்லாமல் வியாபாரம் செய்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. இதை அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. இங்கே இருக்கின்ற அதிகாரிகள் கண்டுகொள்ளவே இல்லை. எங்களுக்கு முன்னால் இருந்த நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, புதிதாக அமைகின்ற பஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே நாங்கள் உங்களுக்கு காய்கறி மார்க்கெட் அமைத்து தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு சரியான ஒரு மார்க்கெட்டு, இந்த காய்கறி மார்க்கெட் வருகின்ற மாடுகள், இந்த ரோடு எல்லாம் எங்களுக்கு உடனடியாக சரி செய்து தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக கூட நாங்கள் தயங்க மாட்டோம் என்று இந்த செய்தியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடையடைப்பு மட்டும் தானே?